அன்பான வீவர்ஸ், ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. புட்டு மேக்கர் இல்லாமையே இட்லி சட்டிலேயே சுவையான அரிசி மாவு புட்டு செய்ய போகிறோம். எப்படி செய்யுங்கிறத பார்க்கலாம் வாங்க நம்ம கிச்சனுக்கு. புட்டு செய்கிறதுக்காக இரநூறு கிராம் அளவுக்குள்ள அரிசி மாவு எடுத்திருக்கேன். நான் வந்து மாவு வறுக்கிற வீடியோ அப்லோட் பண்ணியிருப்பேன், பார்த்துருப்பீங்க. அதே மா பக்குவத்துக்கு வறுத்த மாவு. இதை பெரிய த கண் சல்லடையில் சலிச்சு அந்த முட்டை கப்பி இருக்கும்ல உருண்டை உருண்டையா, அந்த கப்பியை மட்டும் எடுத்துட்டு அந்த மீதி மாவை எடுத்திருக்கேன். இரநூறு கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். இந்த மாவை தண்ணி ஊற்றி பெரட்டி எடுத்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பை போட்டு முதல்ல மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். நான் கொஞ்சமாக தான் செஞ்சு காமிக்கிறேன். நீங்கள் கொஞ்சம் செஞ்சு பார்த்து டேஸ்ட் நல்லா தெரிஞ்சிட்ட பிறகு கூடுதலாக செஞ்சுக்கிறேங்க. இது ரெண்டு பேர் சாப்பிட்லாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து தெளித்து பரட்டணும். அதிகம் தண்ணி சேர்த்துடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து தெளித்து தான் புட்டுக்கு பரட்டணும். தண்ணியை ஊற்றி நம்ம கட்டி இல்லாமல் நல்லா பிரட்டிடணும். பிரட்டிட்டு தான் மறுபடியும் கொஞ்சம் தண்ணி சேர்க்கணும். இப்போ நல்ல கொழுக்கட்டை பிடிப்படுது. இந்த பக்குவத்துக்கு இருந்தால் போதும். நல்லா பிரட்டியாச்சு. புட்டுக்கு மட்டும் மாவு தண்ணியாகவும் ஆயிடக்கூடாது, தண்ணி பத்தாமே இருக்கக்கூடாது. கரெக்டான பக்குவத்துக்கு இருந்தால் தான் புட்டு நமக்கு உதிரி உதிரியாக நல்லா வெந்து வரும். இது ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே ஊறட்டும். ஊறினதுக்கு பிறகு புட்டு செய்யலாம். அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. மாவு ஊறியிருக்கான்னு பார்ப்போம். நல்லா ஊறி பொழு பொழுன்னு வந்துருச்சு மாவு. இதை இப்படியேவும் புட்டு செய்கிறா இருந்தாலும் செய்யலாம். சலிக்கும் போதே இந்த கொஞ்சம் கொஞ்சம் கட்டி இருக்கு பார்த்தீங்களா, அந்த கட்டியும் இல்லாமல் போயிடும். அப்படியும் செய்யலாம். எப்படி வேணால் செய்யலாம். நான் சலிச்சு செஞ்சு காமிக்கிறேன் உங்களுக்கு. இந்த ஜல்லடை இந்த மாதிரி பெரிய த கண்ணுள்ள ஜல்லடையில் இந்த மாவை போடணும். லேசாக தேய்ச்சாலே போதும், சரசரன்னு மாவு கொட்டிடும். அப்போ கொஞ்சம் கூட கட்டி இருக்காது, நல்லா வெந்துடும். எல்லா மாவையும் சலிச்சாச்சு. இதோட வச்சிடலாம். இதை ரெண்டு விதமாக உங்களுக்கு நான் செஞ்சு காமிக்கிறேன். இந்த மாதிரி கண்ணுள்ள கப் எடுத்துருக்கிறேன். இதில் வந்து ஈரமான வெள்ளை துணியை இப்படி போட்டுடலாம். ஈர துணியை போட்டாச்சு. இதில் கொஞ்சம் மாவு எடுத்து இப்படி வைப்போம். கொஞ்சம் தேங்காய் பூ எடுத்து வைப்போம்.
இன்னும் கொஞ்சம் மாவு எடுத்து வைக்கலாம். இன்னும் கொஞ்சம் தேங்காய் பூ, இன்னும் கொஞ்சம் மாவு. இதை அப்படியே வேக வச்சிருவோம். அடுப்பில் தண்ணி கொதிச்சிக்கிட்டு இருக்கு, உள்ளே எடுத்து வச்சிருவோம். இதை அப்படியே வச்சுட்டு மூடிட்டு ஒரு பத்து நிமிஷத்தில் வெந்துடும். எடுத்துட்டு அடுத்த புட்டாயிக்கலாம். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு, புட்டு நல்லா வெந்துருச்சு. அதோட எடுத்துட்டேன். இதை அப்படியே தட்டில் மாற்றி எடுத்துக்கலாம். நல்லா வெந்தால் தான் இப்படி துணியை விட்டு கழண்டு வரும், இல்லைன்னா வராது. குழாய் புட்டு மாதிரி ஒரு புட்டை அவிச்சாச்சு. அடுத்து மீதி மாவையும் அவிச்சு எடுத்துக்கலாம். மீதி மாவையும் இதில் சேர்த்துருவோம். கூடுதலான மாவாக இருந்தால் கூடுதலான நேரம் வைக்கணும். கொஞ்சமாக மாவு இருக்கிறதுனால பத்து நிமிஷத்துலேயே வெந்துடும். இதையும் வேக வச்சு எடுத்துக்கணும். ரெண்டாவது முறை அவிச்சதையும் வேக வச்சு எடுத்தாச்சு. இதையும் எடுத்துடலாம். இதை அப்படியே கரண்டியால் உருட்டி விட்டுக்கலாம். இதுக்கு கொஞ்சம் தேங்காய் பூ வச்சுருக்கேன். அதாவது ரொம்ப முத்தின தேங்காய் இல்லாமல் க நிதானமான மீடியமான தேங்காய் இருந்தாக்கா நல்லாயிருக்கும் புட்டுக்கு. அந்த மாதிரி இளம் தேங்காய் எடுத்திருக்கேன். இந்த தேங்காயை மிக்ஸ் பண்ணிக்குவோம். முதல்ல புட்டையும் தேங்காயும் நல்லா பெரட்டியாச்சு. இப்போ வந்து தேங்காய் பூ மட்டும் சேர்த்துருக்கோம். சில பேருக்கு இனிப்பு சாப்பிட விருப்பப்பட மாட்டாங்க, காரம் நல்லா சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி இனிப்பு பிடிக்காதவங்களுக்காக கொஞ்சம் நம்ம என்ன செய்ய போகிறோம், இடியப்பம் முட்டை முட்டை இடியப்பம் பார்த்துருப்பீங்க, அந்த பக்குவத்துக்கு கொஞ்சம் முட்டை போட்டு பெரட்ட போகிறேன். கொஞ்சத்துக்கு சர்க்கரை சேர்க்கலாம். இதுக்கு தேவையான வெல்லம் சேர்த்து பெரட்டி விட்டுருவோம். இது மண் இல்லாத வெல்லம், அதனால் அப்படியே சேர்த்துக்கலாம். டேஸ்டான அரிசி மாவு புட்டு செஞ்சாச்சு. இதில் கொஞ்சம் நெய், நல்ல பசு நெய் கொஞ்சம் சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இதே பக்குவத்துக்கு நீங்களும் செய்யுங்க. இது வந்து நான் புட்டு மேக்கரில் செய்கிற மாதிரி பக்குவத்துக்கு அந்த புட்டு செஞ்சுருக்கேன். அதையும் நம்ம தேவைப்பட்ட அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து தேவைப்பட்ட அளவுக்கு எடுத்து தேங்காய் சீனி மட்டும் வெல்லமோ சீனியோ சேர்த்து சாப்பிட்லாம். இந்த முட்டை புட்டுக்கு நான் முட்டை ரெடி பண்ணி வச்சுட்டேன். புட்டு வேகத்துக்கடையிலேயே முட்டையை ரெடி பண்ணி வச்சுட்டேன். இந்த புட்டை இதில் போட்டு பரட்டி விட்டுடலாம். தேங்காய் பால் இடியப்பத்துக்கு தேங்காய் பால் சேர்ப்பேன். இது தேங்காய் சேர்த்துருக்கிறதுனால மறுபடியும் தேங்காய் பால் சேர்க்க வேண்டியதில்லை. அப்படியே முட்டையில் போட்டு பரட்டி எடுத்துடலாம்.
வீட்டில் யார் யாருக்கு எப்படி பிடிக்குமோ அதே மாதிரி நம்ம எல்லாருமே செஞ்சு சாப்பிடலாம். அரிசி மாவு புட்டுலேயே தேங்காய் புட்டு, இனிப்பு புட்டு, முட்டை சேர்ந்த கார புட்டு மூணு வகை செஞ்சுருக்கேன். இந்த தேங்காய் புட்டுக்கு சீனி, வெல்லம் எது வேணால் சேர்த்து சாப்பிட்லாம். இல்லை ம கடலைக்கறி, கறி குழம்பு, சட்னி எது வேணால் தொட்டுட்டு சாப்பிட்லாம். நமக்கு எது விரும் விரும்புதோ அந்த மாதிரி தொட்டுட்டு சாப்பிட்லாம். சின்ன பிள்ளைங்கள்லாம் இனிப்பு புட்டு ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பெரியவங்க இனிப்பு பிடிக்காட்டி இந்த மாதிரி காரப்புட்டு செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். வீட்டில் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இதே பக்குவத்துக்கு நீங்கள் அரிசி மாவு புட்டு செஞ்சு பாருங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம Thondi Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இறைவன் நாடினால் இன்னொரு புது வகை உணவோடு சந்திக்கிறேன். நன்றி.